إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்பாளனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவை போற்றி புகழ்ந்து அவனது பேரால் இன்றைய குத்துபாவை ஆரம்பம் செய்கின்றேன். அவன் ஏகன், இணை துணை அற்றவன் என்று சாட்சி கூறுகின்றேன். அந்த ஏகனால் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்ட இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை தொடர்ந்து வந்த உத்தம சஹாபாக்கள், தாபீன்கள், தபவு தாபீன்கள், அதே போல சத்திய தீனுல் இஸ்லாத்திற்காக பாடுபடுகின்ற உழைக்கின்ற நல்ல மனிதர்கள், அதே நேரம் என்னையும் உங்களையும் பெற்றெடுத்த எமது பாசத்திற்கும் நேசத்திற்கும் உரிய எமது பெற்றார்கள் அனைவர் மீதும் அல்லாஹு தாலாவுடைய அருள் என்றென்றும் உண்டாவதாக. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சுருக்கமாக நிறைவு செய்யப்பட வேண்டிய இன்றைய குத்துபாவில் மிக முக்கியமான சில செய்திகளை இந்த சந்தர்ப்பத்திலே பதிவு செய்ய ஆசைப்படுகின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா புனிதமான இந்த ரமலான் மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்து அதிலும் பெரும் பகுதி இரண்டிலே மூன்றிலே இரண்டு பகுதியை கழித்த நிலையில் நாமெல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, எஞ்சியிருக்கின்ற இந்த 10 நாட்களை உயிரோட்டமானதாக நாங்கள் ஒவ்வொருவரும் கழிக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்த சில சிறப்புகளை சொல்லுகின்ற போது அது ஊடாக அந்த 10 தினங்களை உயிர்ப்பிக்கக்கூடிய ஒரு ஆசை, ஒரு ஆர்வம் எங்களுக்கு வரும் என்ற அந்த எண்ணத்தில் ஒரு சில செய்திகளை நான் பதிவு செய்ய ஆசைப்படுகின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானின் கடைசி பகுதியை அடைந்து விட்டால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஜ்தஹிது ஃபீ ரமலான் மா லா யஜ்தஹிது ஃபீ கைரி.
ஏனைய மாதங்களிலே எடுக்கின்ற முயற்சியை விட, ஏனைய மாதங்களிலே காட்டுகின்ற கரிசனையை விட ரமலானிலே இபாதத்தை செய்வதில் அதிகமாக அல்லாஹ்வுடைய தூதர் கரிசனை காட்டுவார்கள், முயற்சி எடுப்பார்கள். அதிகமாக குர்ஆன் ஓதல்களிலே ஈடுபடுவார்கள். இரவு தொழுகைகள், தௌபா, இஸ்திக்ஃபார், திக்ர், சதகாக்கள் என்று இபாதத்துகளை செய்வதிலே அதிகமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈடுபடுவார்கள். தொடர்ந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், வஃபில் அஷ்ரில் அவாஹிர், ரமலானுடைய கடைசி பகுதி அடைந்து விட்டால் மாலா யஜ்தஹிது ஃபீ கைரி, ரமலானின் ஆரம்ப பகுதியிலே செய்த இபாதத்துக்களை விட, அவர்கள் எடுத்த கரிசனையை விட கடைசி பத்திலே மிகவும் கடுமையாக முயற்சிப்பார்கள் இபாதத்துக்கள் செய்வதிலே என்ற கருத்தை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அந்த வகையில் அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களின் முன்மாதிரியாக இருக்கின்ற அந்த தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டலின் அடிப்படையில் இந்த இறுதி 10 நாட்களை நாங்கள் கரிசனையோடு கழிக்க வேண்டும், கடுமையாக முயற்சிக்க வேண்டும், இபாதத்துக்களிலே உயிரோட்டமாக கழிக்க வேண்டும், வினைதிறன் மிக்கதாக அந்த 10 தினங்களையும் நாங்கள் கழிக்க வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டி தருகிறார்கள். பாருங்கள் சகோதரர்களே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரமல்ல, தான் மாத்திரம் அந்த இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்று அந்த தூதர் எண்ணவில்லை. தான் அனுபவிக்கின்ற அந்த இன்பத்தை என்னுடைய குடும்பம் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக குடும்பத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் உற்சாகப்படுத்தி இருக்கின்றதை பார்க்கின்றோம். கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா தகலல் அஷ்ருல் அவாஹிர் மின் ரமலான், ரமலானின் கடைசி 10 வந்துவிட்டால் அஹ்யல் லைல், இரவை உயிர்ப்பிப்பார்கள். இரவிலே கண் விழித்திருந்து வணக்க வழிபாடுகளிலே ஈடுபடுவது மாத்திரமல்ல, வாயிகலாஹிலஹு, அவர்களது குடும்பத்தையும் அவர்கள் தட்டி எழுப்புவார்கள். வஜத்த வஷத்தல் மீசர், தன்னுடைய கீழாடையை இறுக்கமாக கட்டிக்கொள்வார்கள், வரிந்து கட்டிக்கொள்வார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ஹதீஸை கொஞ்சம் பாருங்கள். இரண்டு செய்திகளை இந்த ஹதீஸ் எங்களுக்கு தருகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வணக்க வழிபாடுகளிலே கடைசி பகுதியை கழிக்க வேண்டும் என்பதற்காக தான் உடுத்திருக்கின்ற கீழாடையை வரிந்து கட்டிக்கொள்ளுகிறார்கள் என்றால், இறுக கட்டிக்கொள்ளுகிறார்கள் என்றால் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அதிலே இரண்டு கருத்துக்களை முஹத்திஸீன்கள் தருகிறார்கள். ஒன்று, இபாதத்தை செய்வதற்காக தனது கீழாடையை வரிந்து இறுக கட்டிக் கொள்ளுகிறார்கள் என்ற ஒரு கருத்தை சொல்லுகிறார்கள். அதே நேரத்திலே இமாம் சுஃபியானு தௌரி ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் இன்னொரு வித்தியாசமான கருத்தை சொல்லுகிறார்கள். அதற்குரிய விளக்கம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவியை விட்டும் விலகி இல்லற தொடர்புகளை துண்டித்து அல்லாஹ்வை வணங்குவதிலே அந்த இரவை கழிப்பார்கள் என்ற ஒரு வித்தியாசமான விளக்கத்தை இமாம் சுஃபியானு தௌரி ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் தருகிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களை, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அந்த இரவை உயிரோட்டமுள்ளதாக கழிக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள் என்று கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அதே நேரத்தில் அந்த இன்பத்தை என்னுடைய குடும்பமும் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக குடும்பத்தாரை தட்டி எழுப்பியிருக்கின்ற செய்தி இந்த ஹதீஸ் தருகிறது. அதே போல அன்புக்குரிய சகோதரர்களே, அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தரகஹு வ ஃபாத்திமத லைலன் ஃபகால அலா துஸல்லியான். அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டு கதவை தட்டுவார்கள். ஃபாத்திமா அன்றைய இரவிலே கதவை தட்டி ஃபாத்திமாவை எழுப்புவார்கள். அலா துசல்லியான், நீங்கள் இருவரும் தொழவில்லையா என்று கேட்பார்கள் என்றால் எவ்வளவு தூரம் குடும்பத்தை உற்சாகப்படுத்தி இருக்கிறார்கள், குடும்பத்தை ஆர்வமூட்டி இருக்கிறார்கள் என்பதற்கு இந்த ஹதீஸ் சான்றாக அமைகிறதை பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் மாத்திரம் அந்த இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்று எண்ணவில்லை, எங்களையும் தூண்டி இருக்கிறார்கள். எவ்வளவு அழகாக இந்த சமூகத்தை அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டி இருக்கிறார்கள், வழிநடத்தி இருக்கிறார்கள் என்பதற்கு இந்த ஹதீஸை பாருங்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், ரஹிம் அல்லாஹு ரஜுலன், அல்லாஹு தஆலா ஒரு மனிதனுக்கு அருள் புரிவானாக. இது அல்லாஹ்வுடைய தூதரின் பிரார்த்தனை. பிரார்த்தனை செய்கிறார்கள். ரஹிம் அல்லாஹு ரஜுலன், ஒரு மனிதனுக்கு அல்லாஹு தஆலா அருள்பாலிக்கட்டும், ரஹமத்தை செய்வானாக என்று சொல்லிவிட்டு, யார் இந்த மனிதர் தெரியுமா? காம மினல் லைல், இரவிலே எழுந்து தொழுகிறார், ஃபஸல்லா தொழுகிறார். வாயிகல இம்ராத்தஹு, அவருடைய மனைவியையும் தொழுகைக்காக எழுப்பி விடுகிறார். ஃபஇன் அபத், அவள் மறுத்து விட்டால், நலஹ ஃபீ வஜ்ஹிஹா அல்மா, அவருடைய முகத்திலே தண்ணீரை தெளித்து விடுகிறார். பாருங்கள் சகோதரர்களே, யாருக்கு அல்லாஹ்வுடைய தூதர் பிரார்த்தனை செய்கிறார்கள்? யாருக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ரஹ்மத்தை கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறார்கள்? தொழுகைக்காக தான் தொழுவது மாத்திரமல்ல, தன்னுடைய மனைவி எழுப்பி விடுகிறாள். மனைவி மறுக்கின்ற போது, எழும்புவதற்கு தயங்குகின்ற போது தண்ணீரை எடுத்து முகத்திலே தெளித்து எழுப்பி விடுகின்ற மனிதனுக்கு அல்லாஹ் அருள் புரியட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள் என்றால் அந்த தொழுகையின் முக்கியத்துவத்தை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அந்த தொடரிலே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், ரஹிம் அல்லாஹு இம்ரஅத்தன், ஒரு பெண்ணுக்கும் அல்லாஹு தஆலா ரஹமத்தை செய்யட்டும் என்று சொன்னார்கள். காமத் மினல் லைல், இரவிலே அவள் எழும்பி ஃபஸல்லத் தொழுகிறாள். வாய்கலத் ஸௌஜஹா, தன்னுடைய கணவனை தொழுகைக்காக எழுப்பி விடுகிறாள். ஃபஇன் அபா, அவர் தொழுவதற்கு மறுத்து விட்டால், நலஹத் ஃபீ வஜ்ஹிஹி அல்மா, அவருடைய முகத்திலே தண்ணீரை தெளித்து எழுப்பி விடுகின்ற ஒரு பெண்ணுக்கும் அல்லாஹு தஆலா ரஹ்மத்தை செய்வானாக என்று பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள் என்றால், அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த செய்திகள் எங்களுக்கு கற்றுத்தருகின்ற விடயம் என்னவென்றால், குடும்பம் சகிதம் நாங்கள் இந்த 10 இரவுகளையும் உயிர்ப்பிக்க வேண்டும் என்பதற்கு இந்த செய்திகள் எல்லாம் சான்றுகளாக அமைகின்றதை பார்க்கின்றோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் ஆர்வம் ஊட்டினார்கள்? தான் மாத்திரமல்ல, தன்னுடைய குடும்பத்தோடு அந்த இரவை உயிர்ப்பிக்க வேண்டும் என்று ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் ஆர்வம் ஊட்டினார்கள்? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். எங்களுக்கு முன் இந்த உலகத்திலே வாழ்ந்து மடிந்த சமூகங்களை, சமுதாயங்களை எடுத்து பார்த்தால் பல நூறு ஆண்டுகள் இந்த உலகத்திலே அவர்கள் வாழ்ந்து மடிந்திருக்கின்றார்கள். சகோதரர்களே, எங்களை பொறுத்தவரையில் எங்களுடைய ஆயுளை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அல்லாஹு தஆலா 60-70 வருடத்திற்கு உட்பட்ட காலத்தை தான் எங்களது ஆயுளாக இந்த உலகத்தில் எங்களுக்கு தந்திருக்கின்றான். தந்த அல்லாஹு தஆலா ரமலானின் கடைசி பகுதியில் கடைசி பத்தில் ஒற்றைப்படையாக வரக்கூடிய அந்த ஒரு இரவை அல்லாஹு தஆலா லைலத்துல் கத்ராக தந்திருக்கிறான் என்பதை நாம் எல்லோரும் தெரிந்து வைத்திருக்கின்றோம். மிக ஆழமாக பேச முடியாத காரணத்தால் மிகச் சுருக்கமாக இந்த செய்தியை சொல்லுகின்றேன். சகோதரர்களே, அந்த இரவை நாங்கள் ஒவ்வொருவரும் அடைவதற்கு முயற்சிக்க வேண்டும் என்றால், அதுவும் கடைசி பகுதியின் ஒற்றைப்படை இரவிலே லைலத்துல் கத்ர் இருக்கிறது என்பதை நாங்கள் பல வருடங்களாக சொல்லி சொல்லி நம்பிக்கை வைத்திருக்கிறோம் என்றால், சகோதரர்களே, அந்த ஒரு இரவை மாத்திரம் அல்லாஹ்வுடைய தூதர் தெரிவு செய்து தொழவில்லை. ஒற்றையாக இரட்டையாக வருகின்ற எல்லா தினங்களிலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிர்ப்பித்திருக்கிறார்கள் என்பதை கவனத்திலே கொள்ள வேண்டும். அந்த இறுதி 10 நாளும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோட்டமாக இரவிலே கண் விழித்து வணங்கியிருக்கிறார்கள் என்றால் லைலத்துல் கத்ரை அடைய வேண்டும் என்பதற்காக. சகோதரர்களே, அந்த இரவுடைய சிறப்பு எங்களுக்கு தெரியும். லைலத்துல் கத்ர் ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்களை விட சிறந்த அந்த ஒரு இரவை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் மாத்திரமல்ல, தன்னுடைய குடும்பம் சகிதம் அந்த இரவை உயிர்ப்பித்திருக்கிறதை பார்க்கிறோம். சகோதரர்களை, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஆயுளால் குறைக்கப்பட்ட நாங்கள் அந்த இரவை அடைந்து கொள்கிறோம் என்றால் கிட்டத்தட்ட 83 வருடங்கள். அந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்களுக்கு ஒப்பிடவில்லை, 1000 மாதங்களை விட சிறப்பு என்று அல்லாஹு தஆலா அந்த இரவை சொல்லுகிறான் என்றால் கணக்கிட்டு பாருங்கள், கிட்டத்தட்ட 83 வருடங்களை தாண்டுகிறது அந்த ஒரு இரவை நாங்கள் அடைந்து இபாதத்தை செய்வோம் என்றால். எனவே ஆயுள் குறைக்கப்பட்டிருக்கின்ற நாங்கள் எங்களது வாழ்க்கையிலே ஒரு 10-15 லைலத்துல் கத்ரை நாங்கள் அடைந்து விட்டோம் என்றால் கொஞ்சம் யோசித்து பாருங்கள், எவ்வளவு காலம் இபாதத்தை செய்த நன்மைகளை நாங்கள் பெற்றுக் கொள்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த இடத்திலே நாங்கள் கொஞ்சம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். 83 வருடத்தை விட அதிகமான வருடம், அதிகமான காலம் இபாதத்தை செய்கின்ற ஒரு நன்மையை அல்லாஹு தஆலா எங்களுக்கு தரக்கூடிய ஒரு இரவு என்றால், அந்த இரவை அடைந்து கொள்வதற்காக ஏன் நாங்கள் ஒரு 10 இரவுகள் தியாகம் செய்ய முடியாது? ஒரு 10 தினங்கள் அல்லாஹ்வுக்காக ஏன் எங்களால் ஒதுக்க முடியாது? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். 10 இரவுகளை நாங்கள் ஒதுக்குவதன் மூலமாக அந்த 83 வருடங்களை தாண்டி இபாதத்தை செய்த பாக்கியத்தை பெறுகிறோம் என்றால் சகோதரர்களை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்காகத்தான் ஆர்வமூட்டி இருக்கிறார்கள். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஒருவர் வேலை செய்கிறார், அவருக்குரிய அந்த கூலியை கொடுக்கின்ற அந்த பொறுப்புதாரி அல்லது அவருடைய அந்த முதலாளி சொல்லுகிறார், 1 லட்சம் சம்பளம் தருகிறேன் என்றால் 10 நாள் நீ தொடர்ச்சியாக வேலை செய், உனக்கு நான் 83 வருடத்திற்கான ஊதியத்தை தருகிறேன் என்று சொல்வாரானால் கொஞ்சம் யோசித்து பாருங்கள் சகோதரர்களே, அந்த தொழிலாளி எவ்வளவு சந்தோஷமாக, எவ்வளவு மகிழ்ச்சியாக, எவ்வளவு உற்சாகமாக அந்த தொழிலை 10 தினங்களிலும் அவர் வேலை செய்வார் என்று கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அதற்காக அவருடைய குடும்பம் அவரை உற்சாகப்படுத்தும், அதற்காக அவருடைய குடும்பம் பக்கபலமாக இருக்குமா இல்லையா? ஆனால் அல்லாஹு தாலா எங்களுக்கு மகத்தான வெற்றியை கூலி அதனூடாக தருகிறான் என்பதை இன்னும் நாங்கள் புரிந்து கொள்ளவில்லை என்று பொருள். சகோதரர்களே, அதை நாங்கள் சரியாக புரிந்து கொள்வோம் என்றால் அந்த தொழுகைகளை, அந்த இரவு நேரத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டலின் அடிப்படையில் நானும் நீங்கள் மேற்கொள்வோம். பாருங்கள் சகோதரர்களே, அந்த ஒரு இரவை பொறுத்தவரையில் அல் குர்ஆன் அருளப்பட்ட இரவு. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் சொல்லுகின்ற போது ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் என்று அல்லாஹு தஆலா ரமலான் மாதத்தை பொதுவாக சொல்லிவிட்டு இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ருடைய இரவிலே அல் குர்ஆனை நாம் அருளினோம் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அல் குர்ஆன் அருளப்பட்ட இரவு அந்த இரவு. அதே போல் அல்லாஹு தஆலா அந்த இரவை சிறப்பித்து சொல்லுகின்ற போது 1000 மாதங்களை விட சிறப்புக்குரிய ஒரு இரவு. ஏன் சொல்லுகிறேன் என்றால் அந்த இரவின் சிறப்பை நாங்கள் உணர்வதனூடாக நாங்கள் அதை உயிர்ப்பிப்பதற்கு முயற்சிப்போம். அன்புக்குரிய சகோதரர்களே, அல் குர்ஆன் அருளப்பட்ட இரவு முதலாவது. இரண்டாவது, 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு இரவாக அல் குர்ஆன் சொல்லி காட்டுகிறது ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். மூன்றாவதாக அந்த இரவு பரக்கத்தை செய்யப்பட்ட இரவு. இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தி முபாரக்கா, பரக்கத்தை செய்யப்பட்ட இரவிலே நாம் அந்த அல் குர்ஆனை இறக்கினோம் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான் அல்லவா? பரக்கத்தை செய்யப்பட்ட இரவு, 1000 மாதங்களை விட சிறந்த இரவு, அல் குர்ஆன் அருளப்பட்ட இரவு. அதே நேரத்தில் அல்லாஹு தஆலா சூரா கத்ரிலே இன்னொரு செய்தியை சொல்கிறான், தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹ், அந்த இரவில் வானவர்கள் இந்த பூமிக்கு இறங்குகிறார்கள் என்று சொன்ன அல்லாஹு தஆலா மலாய்க்காவோடு சேர்த்து வர்ரூஹ், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த பூமிக்கு வருகை தருகிறார்கள் என்று அல் குர்ஆன் சொல்கிறது. சகோதரர்களே, அல் குர்ஆனின் வருகையோடு நின்ற அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீண்டும் இந்த பூமிக்கு அந்த இரவு வருகிறார்கள் என்றால் சகோதரர்களை கொஞ்சம் யோசித்து பாருங்கள், எவ்வளவு மகத்தான இரவாக அந்த லைலத்துல் கத்ர் இருக்கிறது என்பதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அதே போல இந்த இரவை பொறுத்தவரையில் சாந்தி மிக்க அமைதியான இரவு என்று அல்லாஹு தாலா சலாமுன் ஹிய ஹத்தா மத்லாயில் ஃபஜ்ர் என்று அந்த இரவை பற்றி சிறப்பித்து சொல்லுகின்றதை பார்க்கின்றோம். அதே போல அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவுடைய அல்லாஹ் மகஃபிரத்தை வழங்கி பாவ மன்னிப்பை வழங்கி அடியார்களை கௌரவிக்கின்ற இரவாக அந்த இரவை அல் குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லி காட்டுகிறார்கள், மன் காம லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ருடைய இரவிலே யார் நின்று வணங்குகிறார்களோ ஈமானன் நம்பிக்கையோடு, வஹ்திசாபன் நன்மையை எதிர்பார்த்தவர்களாக, குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி, அவருடைய முன் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த இடத்திலே கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இவ்வளவு சிறப்பை பெற்ற இந்த இரவை நானும் நீங்களும் அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக வழிகாட்டி தருகிறார்கள். அந்த வழிகாட்டலை நானும் நீங்களும் எடுத்து நடக்கிறோமா என்று கொஞ்சம் யோசித்து பாருங்கள். பொதுவாக நம்முடைய சமூகத்தை யோசித்து பாருங்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவர்க்கத்துக்கு செல்லுகின்ற அந்த முதல் மனிதர், பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அந்த தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரவை அடைந்து கொள்வதற்காக இர்த்திகாஃப் இருப்பார்கள். இரவின் கடைசி பகுதியை அடைந்து விட்டால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் இர்த்திகாஃப் இருப்பார்கள்? இந்த லைலத்துல் கத்ரை அடைய வேண்டும் என்பதுதான் அதன் பிரதான நோக்கம். சகோதரர்களே, நம்முடைய சமூகத்தை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அல்லாஹு தஆலா இவ்வளவு சிறப்புகளை வைத்திருக்கின்ற அந்த இரவை நானும் நீங்களும் அடைந்து கொள்ள வேண்டும் என்பதில் நாங்கள் கரிசனை செலுத்துகிறோமாக என்று கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஆனால் நம்முடைய சமூகத்தை பொறுத்தவரையில் கடைசி பகுதியிலே தான் பஜார்களிலே நிற்கின்ற ஒரு நிலைமையை பார்க்கின்றோம். பெருநாளுக்காக எங்களை தயார்படுத்துகின்ற நாட்களாக அந்த நாட்களை நாங்கள் எடுத்துக் கொள்ளுகின்றோம். அல்லாஹ்வுடைய மகஃபிரத் எனக்கு தேவையில்லை. அந்த சுவர்க்கத்திலே அல்லாஹ் தஆலா மாளிகைகளை தருகிறான் இரவிலே நின்று வணங்குபவர்களுக்கு என்ற ஹதீஸின் அடிப்படையில் இந்த மாளிகைகளை விட, அல்லாஹ்வுடைய மன்னிப்பை விட எனக்கு இந்த பெருநாளை நான் அழகாக கொண்டாட வேண்டும் என்ற சிந்தனையிலே தான் அதிகமாக நம்முடைய சகோதரர்கள் இருக்கின்றதை பார்க்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, பாருங்கள், பள்ளியிலே தரித்திருத்து பள்ளியிலே ஈத்திகாஃப் இருந்து இரவை உயிர்ப்பிக்க வேண்டிய சமூகம் பஜார்களிலே நம்முடைய சமூகம் நிற்கிறார்கள் என்றால் எவ்வளவு தூரம் அவர்களுடைய ஈமானிலே இந்த கொள்கை, இந்த சத்தியம் தாக்கத்தை செலுத்தியிருக்கிறது என்று கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, சென்ற ரமலானில் எங்களோடு இருந்தவர்கள் இருக்கிறார்களா என்று கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அடுத்த ரமலான் எங்களுக்கு கிடைக்குமா என்பதில் என்ன உத்தரவாதம் இருக்கிறது? இது என்னுடைய வாழ்க்கையின் இறுதி ரமலானாக சில போது இருந்துவிடக் கூடாதா? எனவே கொஞ்சம் நாங்கள் இந்த இடத்திலே கரிசனை செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரவை உயிரோட்டமாக கழிப்பதிலே கரிசனை செலுத்தி இருக்கிறார்கள். பாருங்கள் சகோதரர்களே, ஒரு ரக்காத்திலே அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நான் தொழுதேன். அவர்கள் முதலாவது தக்பீர் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிவிட்டு முதலாவது ரக்காத்திலே பக்ராவை ஓத ஆரம்பித்தார்கள். நான் நினைத்தேன் 100 வசனங்களோடு நிறுத்திக் கொள்வார்கள் என்று சூரா பக்ரா முழுதும் ஓதி முடித்தார்கள். தொடர்ந்து ஓதினார்கள் சூரா ஆலி இம்ரான், தொடர்ந்து சூரத்துன் நிசா, தொடர்ந்து மாயிதா என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ரக்காத்தில் நீண்ட நீண்ட சூறாக்களை ஓதினார்கள். கிட்டத்தட்ட 5 ஜுசூக்களையும் தாண்டி ஓதினார்கள் என்றால் சகோதரர்களே, அந்த தொழுகையின் உயிரோட்டத்தை, நீளத்தை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நீண்ட ருக்குகள், நீண்ட சுஜூதுகளை கொண்டு அந்த தொழுகை காணப்பட்டது என்று ஹுதைஃபா ரலியல்லாஹு சொல்லி காட்டுகிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த இரவு தொழுகை அந்த இரவை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் தொழுகின்ற அந்த தொழுகை என்னுடைய வாழ்க்கையின் சில போது இறுதி தொழுகையாக இருக்கும் என்ற உணர்வோடும், அது லைலத்துல் கத்ராக இருந்துவிடக் கூடாதா என்ற ஆசையோடும் நாங்கள் அந்த தொழுகைகளை நிறைவேற்ற கடமைப்பட்டிருக்கிறோம் அன்புக்குரிய சகோதரர்களே. ஆனால் நம்முடைய சமூகத்திலே பாருங்கள், சில நாட்களை குறிப்பாக ஆக்கிக் கொண்டு 27 அல்லது 21 என்றோ அன்புக்குரிய சகோதரர்களே நாங்கள் குறிப்பாக ஒரு தினத்தை நாங்கள் ஆக்கிக் கொள்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். சில போது அது லைலத்துல் கத்ராகவும் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். எனவே இறுதி 10 அல்லாஹ்வுடைய தூதரின் வழிகாட்டல், இறுதி 10 தினங்களை நாங்கள் உயிரோட்டமானதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அதிகமாக அல் குர்ஆனை ஓத வேண்டும். சலபுகளது வரலாறுகளை எடுத்து பார்த்தால் ரமலானில் அதிகமாக அல் குர்ஆனை ஓதுவார்கள். அதிலும் இறுதி பகுதியை எடுத்து பார்த்தால் தினமும் ஒரு குர்ஆனை முடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று அவர்களது வரலாறுகளிலே காண முடிகிறது என்றால், அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களுக்கும் இந்த குர்ஆனுக்கும் இடையிலான உறவு எப்படி இருக்கிறது என்று கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஒரு உறுதிமொழியை நாங்கள் எடுத்துக்கொள்வோம். இந்த ரமலானின் கடைசி பகுதி, இந்த 10 தினங்களில் ஒரு முறையாவது நான் இந்த குர்ஆனை ஓதி முடிப்பேன் என்ற ஒரு உறுதிமொழியை நாங்கள் எடுத்துக்கொள்வோம். இந்த லைலத்துல் கத்ரை நான் அடைய வேண்டும் என்ற உறுதியான முயற்சியை நாங்கள் எடுத்துக்கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா லைலத்துல் கத்ரை அடைந்து பயனுள்ளதாக உயிரோட்டம் உள்ளதாக அந்த தொழுகைகளை நாங்கள் இரவு கடைசி பகுதியிலே நிறைவேற்றக்கூடிய ஆரோக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சல்லு பில்லைல் வன்னாசு நியாம் ததுகுல் ஜன்னத பிஸலாம். மனிதர்களெல்லாம் உறக்கத்தில் ஆழ்ந்திருக்கின்ற போது இரவிலே எழுந்து தொழுது கொள்ளுங்கள், நீங்கள் பாதுகாப்பாக சுவனம் நுழைவீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, ஒருவன் முகஸ்தூதிக்காக, பெருமைக்காக, மக்களின் புகழை தேட வேண்டும் என்பதற்காக யாரும் அறியாத நிலையில் நடுநிசையிலே ஒருவன் எழும்பி தொழமாட்டான். உண்மையில் அவனுடைய தொழுகை அது உயிரோட்டமானதாகத்தான் இருக்கும். அல்லாஹு தாலாவை அஞ்சிய நிலையிலே தான் அந்த தொழுகை நிச்சயமாக இருக்கும். அந்த தொழுகையின் இன்பத்தை அவன் சுவைத்தவனாகத்தான் அந்த தொழுகையை தொழுவான் என்பதில் சந்தேகமில்லை. அதே நேரத்தில் அல் ஹல்வத்து மா அல்லாஹ், அல்லாஹு தாலாவோடு தனித்திருக்கின்ற ஒரு பாக்கியம் எங்களுக்கு கிடைக்கிறது. இஸ்லாத்தின் அடிப்படையில் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித் தருகின்ற மிக முக்கியமான இபாதத்துக்களில் ஒன்று தனிமையிலே இருந்து அல்லாஹு தாலாவை நாங்கள் திக்ர் செய்வதை ஞாபகப்படுத்துவது. சகோதரர்களே, பல சந்தர்ப்பங்களில் நாங்கள் பல நண்பர்களோடு தனித்திருந்திருக்கலாம், மனைவிமாரோடு தனித்திருக்கலாம். அந்த படைத்த ரப்புல் ஆலமீனோடு நான் தனித்திருக்க வேண்டும் என்ற ஆசை எங்களுக்கு வர வேண்டும். ஏனென்றால் அல்லாஹு தாலா அரிசின் நிழலில் 7 கூட்டத்தாருக்கு அல்லாஹு தாலா அரிசிக்கு கீழால் நிழல் கொடுக்கிறான் என்றால், அந்த கூட்டத்தில் தனித்திருந்து விழித்திருந்து அல்லாஹ்வை வணங்கி கண்ணீர் சிந்துகின்ற அந்த ஒரு நபரும் அதில் உள்ளடக்கப்படுகிறார் என்றால், அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ரமலானின் கடைசி பகுதியை நல்லதொரு சந்தர்ப்பமாக நானும் நீங்களும் ஆக்கிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். சகோதரர்களே, இப்படி நாங்கள் நெருங்கி அல்லாஹ்வை நெருங்கி தொழுகின்ற போது, அல்லாஹ்வை நெருங்குகின்ற போது, எங்களுக்கு ஒரு கஷ்டம் வருகின்ற போது, எங்களுக்கு ஒரு பிரச்சனை வருகின்ற போது, அந்த ரப்புல் ஆலமீன் எங்களை நிச்சயமாக நெருங்கி வருவான் என்பதில் சந்தேகமில்லை. எனவே அல்லாஹு தாலா தந்திருக்கின்ற ஒரு சந்தர்ப்பம், அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருக்கின்ற ஒரு பாக்கியமாக இந்த இறுதி 10 நாட்களை நாங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால் வீங்குகின்ற அளவு தொழவில்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன பதில் என்ன? அஃபலா அகூன அப்தன் ஷகூரா, அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள ஒரு அடியானாக நான் இருக்கக்கூடாதா என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து சொன்னார்கள் அல்லவா சகோதரர்களே. அந்த வகையில் அல்லாஹு தாலா எவ்வளவோ நியமத்துக்களை எங்களுக்கு தந்திருக்கின்றான். அல்லாஹு தாலா எங்களுக்கு நியமத்துக்களை தந்துவிட்டு அந்த நியமத்துக்களில் ஒன்றுதான் அல்லாஹு தாலா தந்திருக்கின்ற லைலத்துல் கத்ர். அதை நாங்கள் அடையவில்லை என்றால் எவ்வளவு நஷ்டவாளிகள் என்று கொஞ்சம் யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே. அந்த வகையிலே நாங்கள் எஞ்சி இருக்கின்ற இந்த இறுதி பகுதியை நாங்கள் முடியுமான வரை உயிரோட்டமாக நான் கழிக்க வேண்டும் என்ற உறுதிமொழியை நாங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டும். தயவு செய்து கடைசி நேரங்களில், இரவு நேரங்களில் எல்லாம் பஜார்களிலே குடும்பம் சகிதம் சுத்தி திரிந்து அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்தை புறக்கணித்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்களே, இறுதி பத்தில் நான் எதை ஓத வேண்டும் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டதற்கு, அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி, அல்லாஹும்ம இறைவா, இன்னக அஃபுவுன், நிச்சயமாக நீ பாவங்களை மன்னிக்க கூடியவராக இருக்கிறாய், ஃபஅஃபு அன்னி, எனது பாவத்தை மன்னித்து விடு என்ற அந்த பிரார்த்தனையை கற்றுக் கொடுத்தார்கள் அல்லவா. அந்த பிரார்த்தனையை நாங்கள் புறந்தள்ளிவிட்டு பஜார்களிலே சுற்றி திரிகிறோம் என்றால் அன்புக்குரிய சகோதரர்களை எவ்வளவு நஷ்டவாளிகள் என்று கொஞ்சம் யோசித்து பாருங்கள். எனவே அல்லாஹு தாலா தந்திருக்கின்ற அந்த அருளுக்கு நாங்கள் நன்றி உள்ளவர்களாக இருந்து அந்த ஆரோக்கியத்தோடு கடைசி பகுதியை அடைந்து முழுக்க முழுக்க நாங்கள் இபாதத்துக்களிலே ஈடுபட்டு லைலத்துல் கத்ரை அடையக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா தந்தருள்வானாக என்ற பிரார்த்தனையோடு அன்புக்குரிய சகோதரர்களே, இறுதியாக ஒரு செய்தியை கூறி நிறைவு செய்கின்றேன். உங்களுக்கு தெரியும், நம்முடைய இந்த பள்ளிவாசலை பொறுத்தவரையில் ஒவ்வொரு ரமலானுடைய காலத்திலும் ஜகாத்துல் ஃபித்ர் கொடுக்கின்ற ஒரு வழமை இருக்கிறது. அந்த ஜகாத்துல் ஃபித்ர் கூட்டாக சேர்த்து கொடுக்கின்ற ஒரு வழமையை, ஒரு சுன்னாவை நடைமுறையில் இருந்து வருகிறது. அதை கொடுக்கின்ற போது கஷ்டப்பட்டவர்கள், வறியவர்கள், சில நேரம் வாய்விட்டு கேட்காத ஏழைகளை கூட தேடிக்கொண்டு போய் கொடுக்கின்ற ஒரு சந்தர்ப்பம் கூட ஏற்படுகிறது. சிலர்கள் இருப்பார்கள், வாய்விட்டு கேட்கக்கூடிய ஏழைகள் இருப்பார்கள், அவர்கள் எப்படியாவது வாங்கிக் கொள்வார்கள். சிலர்கள் அப்படி கேட்பதற்கு வெட்கப்படக்கூடியவர்கள் கூட இருப்பார்கள். சகோதரர்களே, அப்படியானவர்களை அன்போடு அரவணைத்து கொடுக்கின்ற ஒரு ஜகாத்தில் ஃபித்ர் சேகரித்து கொடுக்கின்ற ஒரு திட்டம் வழமை இருந்து வருகிறது. அந்த வகையில் இந்த வருடமும் இந்த பள்ளிவாசலில் தலா ஒரு நபருக்கு 650 ரூபாய் என்ற வகையில் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது ஜக்காத்துல் ஃபித்ராக. அதை முன்கூட்டியே நீங்கள் நிர்வாகத்திலே கொடுக்கின்ற போதுதான் அதற்குரிய கொள்வனவுகளை செய்து பொருட்களை சேகரித்து அதை அழகாக பேக் பண்ணி உரிய ஏழைகளை இனம் கண்டு அவர்களது கைகளுக்கு போய் சேரக்கூடிய வகையிலே அந்த வேலைகளை செய்வதற்கு இலகுவாக இருக்கும் என்ற அந்த செய்தியையும் கூறி, அல்லாஹு தாலா நம் அனைவரது பாவங்களை மன்னித்து நாம் இந்த ரமலானிலே செய்த உயிரோட்டமான எங்களது தொழுகைகளை எல்லாம் ஏற்றுக்கொள்வானாக என்ற பிரார்த்தனையோடு நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.